கிழிஞ்ச துணி போட்டுக்கிட்டு பாக்கறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருந்தான். அரவிந்த் ஒரு மண் வீட்ல நின்னுக்கிட்டு
மாமா, மாமா!
அப்படின்னு கூப்பிட்டான். வீட்ல இருந்து சந்திரன் வெளியில வந்து பிச்சைக்கார மாதிரி இருக்க அரவிந்த பார்த்து கோபத்தோட
யார்றா நீ? என் வீட்டுக்கு வந்து என்ன உரிமையோட மாமாங்கற? நான் தான் மாமா, அரவிந்த். அதான் உன் தங்கச்சி சுஜாதா பையன், உன் மருமகன் மாமா.
அப்படின்னு அரவிந்த் சொன்னதும் சந்திரன் ஆச்சரியமா பார்த்தாரு.
நீ நீயா? நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா? ஜெயில்லே செத்திருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ ஜெயில்லல்ல இருக்கணும். எதுக்கு என் வீட்டுக்கு வந்த? கண்ணு முன்னாடி இப்படி கல்லு மாதிரி இருக்க, இன்னும் உயிரோட இருக்கியான்னு கேக்குறியே மாமா. ஜெயில் என்ன என்ன பண்ண போகுது மாமா? என் புத்திசாலித்தனத்தால தப்பிச்சு வந்திருக்கேன். என்னது, தப்பிச்சு வெளியில வந்துட்டியா? ஆமா, என் வீட்டுக்கு எதுக்கு வந்த? என் உயிருக்கு உயிரான அனாமிகாக்காக மாமா. அடே, என் பொண்ணு அனாமிகாக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்க இப்போ ஸ்கூலுக்கு கூட போறாங்க.
அப்படின்னு சந்திரன் சொன்னதும் அரவிந்துக்கு கோவம் வந்துருச்சு. அவரை முறைச்சு பார்த்து,
என்னோட அனாமிகாவ என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியே மாமா! உன்னை உயிரோட விட மாட்டேன். என்ன விட்டுட்டு வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தல்ல, சும்மா விட மாட்டேன்.
அப்படின்னு சொன்னதும் சந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. அப்ப அவன்கிட்ட கெஞ்சி கேட்டாரு.
அப்பா, உன்னை கெஞ்சி கேக்குறேன்ப்பா, உனக்கு வேணும்னா என்ன கொல்லு, அனாமிகாவ ஒண்ணும் பண்ணாத. குழந்தைங்க அனாதை ஆயிடுவாங்கடா. Anamika இல்லன்னா மருமகனால இருக்க முடியாதுடா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அரவிந்த் அது எதையுமே கண்டுக்காம ஆவேசமா அங்கிருந்து கிளம்பி போனான். சந்திரன் ரொம்ப கவலையா இருந்தாரு.
ஐயையோ, இவன் எப்படியாவது என் பொண்ணு Anamika எங்க இருக்கா, என்ன பண்றான்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பானே. இவன் சொன்னத வேற செய்வானே. என்ன பண்றது? எப்படியாவது என் பொண்ணையும் என் மருமகனையும் பேர குழந்தைங்களையும் காப்பாத்தணும்.
அப்படின்னு வீட்ட பூட்ட கூட பூட்டாம வேகமா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்தாரு. அங்க பார்த்தா ஒரு ஆட்டோ கூட இல்ல.
ஐயையோ, சமயத்துக்கு ஒரு ஆட்டோ கூட கிடைக்கலையே. அவன் போறதுக்கு முன்னாடி முதல்ல நான் என் பொண்ணுகிட்ட போகணும். ஜெயில்ல இருந்து அரவிந்த் தப்பிச்சு வந்துட்டான், உன்கிட்ட தான் வரான்னு சொல்லணும்.
அப்படின்னு நினைச்சு அனாமிகாவோட அப்பா சந்திரன் படபடப்போட ரோட்ல ஓட ஆரம்பிச்சாரு. அப்போ பைக்ல அவரோட பொண்ணு Anamika, மருமக ரமேஷ் ரெண்டு பேரும் எதிர்ல வந்தாங்க.
எங்க போறீங்க மாமா? ஏன் இவ்ளோ படபடப்பா ஓடி வர்றீங்க?
என்னாச்சுப்பா, ஏன் இவ்ளோ கலவரமா இருக்கீங்க?
உன்னை தேடிதாம்மா வந்துட்டு இருக்கேன். உன் அத்தை பையன் அரவிந்த் இருக்கான்ல, ஜெயில்ல இருந்து அவன் தப்பிச்சிட்டாமா.
அப்படின்னு சொன்னதும் Anamika பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சா.
அரவிந்த் ஜெயில்ல இருந்து தப்பிச்சு வந்தா நமக்கு என்ன மாமா? அவன் எங்கேயோ இருக்க போறான், நம்ம எங்கேயோ இருக்கோம். அவனை நினைச்சு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
அது இல்லப்பா. ஆமாமா, Anamika butter chicken shawarma போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு. நாளைக்கு கடையில செலிப்ரேஷன் பண்ண போறோம். அந்த விஷயத்த சொல்லிட்டு போக தான் நானும் அனாமிகாவும் உங்கள தேடி வந்தோம். அரவிந்த் விஷயத்த நினைக்காதீங்க. இப்ப வீட்டுக்கு போங்க. அப்பா காலையிலே உங்கள கேட்டாரு. சரிப்பா, வீட்டுக்கு போய் ஒரு சின்ன வேல இருக்கு, அத முடிச்சிட்டு வரேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் பைக்ல அங்கிருந்து கிளம்புனாங்க. அனாமிகாவோட பட்டர் சிக்கன் ஷவர்மா ஷாப்புக்கு வந்தாங்க.
Anamika, நீ வேலையெல்லாம் ஆரம்பி. நான் போய் நாளைக்கு செலிப்ரேஷனுக்கு தேவையான ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். அப்படியே தெரிஞ்சவங்கள எல்லாம் கூட கூப்பிடுறேன்.
சரிங்க, தெரிஞ்சவங்க கிட்ட போறேன்னு அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்காம விஷயத்த சொல்லிட்டு வேகமா திரும்ப வாங்க.
சரி Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். Anamika கடைக்குள்ள வந்தா. ஷாப்ல வேலை செஞ்சுட்டு இருந்த கிஷோர் அனாமிகாவை பார்த்து,
வந்துட்டீங்களாம்மா? அப்பையில இருந்து உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன்.
கிஷோர், நான் சொன்ன மாதிரி செஞ்ச இல்லையா?
நீங்க சொன்ன மாதிரியே சிக்கன் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேம்மா.
சரி கிஷோர், நீ போய் பட்டர் வாங்கிட்டு வா. சாயந்தரம் ஆயிட்டே இருக்கு பாரு. பட்டர் சிக்கன் ஷவர்மாவை ரெடி பண்ணலாம். சாப்பிடுறவங்க வந்துட்டே இருப்பாங்க இல்லையா?
சரிங்கம்மா, இதோ போய் பட்டர்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி கிஷோர் அங்கிருந்து போயிட்டான். அரவிந்த் ரோட்ல நடந்து போய்
யார கேட்டாலும் இந்த Anamika எங்க இருக்கான்னு தெரியல. அனாமிகாவ இந்த மாமா எந்த ஊருக்கு அனுப்புனா, எந்த வீட்டுக்கு மருமகளா அனுப்புனான்னு தெரியலையே. யார்கிட்ட கேட்டாலும் தெரியலன்னே சொல்றாங்க. என்கிட்ட அந்த அனாமிகாவோட போட்டோ இருந்தாலாவது பரவாயில்ல, காமிச்சு கேக்கலாம்.
அப்படின்னு நினைச்சு நடந்து போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு பொண்ணு ஹேண்ட்பேக்க மாட்டிக்கிட்டு செல்போன்ல பேசிக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தா. அந்த பொண்ண பார்த்துட்டு
Anamika, Anamika கிடைச்சிட்டா, என் Anamika கிடைச்சிட்டா, Anamika, Anamika
அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அந்த பொண்ணு கிட்ட போனான். அந்த பொண்ண புடிச்சுக்கிட்டு
Anamika, Anamika.
அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். உடனே அந்த பொண்ணு பைத்தியக்கார மாதிரி இருந்த அரவிந்த பார்த்து கோபமா இழுத்து கன்னத்துல ஒரு அற அரைஞ்சா. அப்பதான் அரவிந்துக்கு புரிஞ்சுது, எதிர்ல நிக்கிற பொண்ணு Anamika இல்லன்னு, வேற யாரோ ஒரு பொண்ணு. அதே கவலையோட நடந்து போயிட்டு இருந்தான். இப்படி போயிட்டே இருக்கும்போது சாயந்தரம் ஆயிடுச்சு. Anamika இங்க பட்டர் சிக்கன் ஷவர்மாவை செஞ்சு கஸ்டமர்ஸ்க்காக காத்துக்கிட்டு இருந்தா. நேரம் போக போக Anamika செய்யற ஸ்பெஷல் பட்டர் சிக்கன் ஷவர்மாவை சாப்பிட நிறைய பேரு வர ஆரம்பிச்சாங்க. கிஷோர், வாட்டர்லாம் வச்சுட்டல
ஆ வச்சுட்டேம்மா.
அப்படின்னு சொன்னான் கிஷோர். அனாமிகாவோட பட்டர் சிக்கன் ஷவர்மா ஷாப் கஸ்டமர்ஸால நிரம்பி வழிஞ்சுது. எல்லாருக்கும் கேட்டு கேட்டு Anamika ஷவர்மாவை செஞ்சு கொடுத்தா. கிஷோர் அத சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரமேஷ் கவுண்டர்ல உட்காந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி ராத்திரி பத்து மணி வரைக்கும் போச்சு.
அம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி கிஷோர், இந்த பணத்தை செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கிஷோருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தா. கிஷோர் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனான்.
Anamika, கடைசியா கொஞ்சம் ஷவர்மா மீந்தது இல்லையா, பேக் பண்ணிருக்கேன். போற வழியில யாராவது அனாதை ஏழைங்க இருந்தா குடுப்போம்.
சரிங்க அப்படின்னு சொல்லி Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் பைக்ல ஷவர்மாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது கொஞ்ச தூரம் வந்ததும் ரோட்டுக்கு ஓரத்துல ஒரு மரத்தடியில படுத்திருந்த அரவிந்த பார்த்தாங்க. ஆனா படுத்திருக்கிறது அரவிந்த்னு அனாமிகாவுக்கு தெரியல. என்னங்க, பைக்க நிறுத்துங்க, அதோ பாருங்க, அங்க படுத்திருக்கிறாருல்ல, அவர்கிட்ட இந்த ஷவர்மாவை கொடுத்துட்டு திரும்ப வரேன்.
சரி Anamika.
அப்படின்னு சொல்லி பைக்க நிறுத்தினா ரமேஷ். Anamika அவன் கிட்ட போய் பேக வச்சுட்டு மறுபடியும் பைக் கிட்ட வந்தா. பைக் மேல போய்கிட்டு இருக்கும்போது,
Anamika, படுத்துட்டு இருந்தவன எழுப்புனியா இல்லையா?
இல்லங்க, அவர் எந்திரிக்கும் போது அத பார்த்து சாப்பிடட்டும்
ஐயோ Anamika, அதுக்குள்ள நாய் வந்து சாப்பிட்டுருச்சுனா?
அப்படின்னு அனாமிகாவும் ரமேஷும் பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது அரவிந்த் கண்ணை திறந்தான். பக்கத்துல இருந்த கவரை பார்த்தான். பசியா இருந்ததுனால அந்த கவரை ஓபன் பண்ணி வேக வேகமா சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா கவர் மேல இருந்த பேரை பார்த்தான்.
Anamika, என் Anamika எனக்கு கிடைச்சிட்டா. இனிமே நான் என் பகைய தீர்த்துப்பேன்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா ஷவர்மாவை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். மறுநாள் ஆச்சு. Anamika butter chicken shawarma shop டெக்கரேஷனால வந்த மக்களால நிறைஞ்சு இருந்தது. வந்தவங்களுக்கெல்லாம் எப்பவும் போல பட்டர் சிக்கன் ஷவர்மாவை செஞ்சு கொடுத்தான். இது எல்லாத்தையும் தூரத்துல நின்னுக்கிட்டு அரவிந்த் பாத்துக்கிட்டே இருந்தான். Anamika புருஷன் குழந்தைங்களோட மாமனார் மாமியாரோட ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அது எல்லாத்தையும் பார்த்த அரவிந்த் கோபமா,
சந்தோஷமா இருக்கியா? இந்த சந்தோஷம்லாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். நல்லா சிரிச்சுக்கோ Anamika. நாளையில இருந்து இந்த சிரிப்பு உன் முகத்துல இருக்காது.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அனாமிகாவோட பட்டர் சிக்கன் ஷாப் செலிப்ரேஷனுக்கு வந்த எல்லாருக்கும் Anamika ஷவர்மா ஸ்வீட் எல்லாம் கொடுத்தா. வந்தவங்க சந்தோஷமா சாப்பிட்டு போனாங்க. மறுநாள் சாயந்தரம் வேளையில அரவிந்த் அந்த ஷவர்மா ஷாப் கிட்ட வந்தான். பிச்சைக்கார மாதிரி இருந்த அரவிந்த அனாமிகாக்கு தெரியல. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு நூறு ரூபாய் இருந்தா குடுக்கறீங்களா? நான் எங்க ஊருக்கு போறேன்.
இரு, நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika அந்த நூறு ரூபாவை அரவிந்துக்கு கொடுக்க உள்ள போய் எடுத்துட்டு வந்தா. இதுதான் சரியான சமயம் நினைச்ச அரவிந்த் செத்து போன ஒரு பல்லி எடுத்துட்டு போய் ஷவர்மா சிக்கன் பீசஸ்ல போட்டு வந்தான். Anamika உள்ள போய் பணத்தை கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்தான்.
கொஞ்சம் அத குடுக்கறீங்களா?
அப்படின்னு கேட்டான். Anamika அதை கொண்டு வர போகும்போது பல்லிய பார்த்து அரவிந்த் பிரச்சனை பண்ணான்.
இத சாப்பிடாதீங்க. அங்க பாத்தீங்களா பல்லி? சிக்கன்ல பல்லிய போட்டு தராங்க. வேணும்னா பாருங்க.
அப்படின்னு சொன்னதும் சாப்பிட வந்த எல்லாரும் பல்லிய பார்த்தாங்க.
பார்த்த எல்லாரும் அனாமிகாவை திட்டிட்டு போனாங்க. ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருந்தவங்களும் பாதியிலேயே கிளம்பி போனாங்க. கரெக்டா அப்பதான் ரமேஷ் அங்க வந்தான். நடந்த விஷயத்தையெல்லாம் பார்த்தான்.
எல்லாரும் கொஞ்சம் நிக்கிறீங்களா? இத செஞ்சது யாருன்னு இப்ப கண்டுபிடிக்கிறேன். நில்லுங்க.
அப்படின்னு தன்னோட போன்ல சிசிடிவி கேமராவை ரீவைண்ட் பண்ணி பார்த்தான். அங்க இருந்த பிச்சைக்காரன் தான் இந்த வேலைய பண்ணான்னு தெரிய வந்துச்சு. அரவிந்த் அங்கிருந்து ஓடி போக பார்த்தான். ரமேஷ் ஓடி வந்து அவனை பிடிச்சிட்டான்.
உன்ன நான் போலீஸ்ல புடிச்சு குடுக்கறேன். நீங்கெல்லாம் போங்க. இவன நான் பாத்துக்கறேன்.
அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்த எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.
Anamika, இவன் வேற யாரும் இல்ல, உன் மாமா தான், அரவிந்த்.
அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு வந்தது யாருன்னு நல்லா தெரிஞ்சுது. கோபமா திட்டுனான். கொஞ்ச நேரத்துல போலீஸ் அங்க வந்தாங்க. அரவிந்த புடிச்சிட்டு போயிட்டாங்க. Anamika வழக்கம் போல சந்தோஷமா அவளோட பிசினஸ நடத்திக்கிட்டு இருந்தா. பிரச்சனை இல்லாம வாழ்ந்து வந்தா. சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த அம்மா சாரதா கிட்ட ஆபீஸ்க்கு போக இருந்த ரமேஷ் வந்தான். என்னப்பா, என்கிட்ட ஏதாவது பேசணுமா உனக்கு?
ஆமாம்மா, அனாமிகாவோட நீண்ட கூந்தலுக்கு ஆகுற செலவ பத்தி உன்கிட்ட பேசணும்மா.
குறைச்சுக்க சொல்லி நானும் சொல்லிட்டேன்பா. உன் பொண்டாட்டி தான் கேட்க மாட்டேங்கிறா. என்ன செய்யறது சொல்லு? கண்ண மூடி திறக்கறதுக்குள்ள ஒரு மாசம் போயிடுது. இந்த மாசம் முழுக்க அவளோட தலைமுடிக்கு ஆகுற ஆயிலு ஷாம்பு செலவை நினைச்சாலே தலை சுத்துது. மாசம் இருபதாயிரம் ரூபாய் ஆகுது. இத நம்பி அந்த மளிகை கடைக்காரன் ஒரு வீடே கட்டிட்டான்.
அம்மா, நான் பேச வந்தது Anamika கிட்ட நீங்க இந்த செலவ பத்தி பேசுறீங்களே அத பத்தி தான். என்னென்னமோ பேசுறீங்க.
நான் என்ன பொய்யாப்பா சொல்றேன்? மளிகை ஜாமான் செலவை பார்.
அம்மா, Anamika என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே அவளோட முடிக்கு ஆகுற செலவ பத்தி ஏற்கனவே சொன்னா. அப்ப அதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அவகிட்ட இந்த தலைமுடிக்கு ஆகுற செலவ குறைச்சுக்கோன்னு பேசாதீங்கம்மா. ஏற்கனவே நீங்க பேசுன பேச்சுக்கு ராத்திரி முழுக்க நான் அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
அப்படியாப்பா, ராத்திரி தூங்குனியா இல்லையா நீ?
ரெண்டு மூணு மணி நேரம் தூங்குனேம்மா. இனிமே நீங்க அவளோட முடிக்கு ஆகுற செலவ பத்தி கொஞ்சம் கூட பேசாதீங்க. குறைச்சுக்கோன்னு மட்டும் அறிவுரை சொல்லிடாதீங்க.
நீ இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன்பா அத பத்தி பேச போறேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மளிகை கடைக்காரன் ராஜு திரும்ப திரும்ப அந்த கடையில ஒரு மூலையில இருந்த கேலண்டரை பாத்துக்கிட்டு தெருவை பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தான். அந்த கடையில வேலை செஞ்ச செல்லப்பா அத பாத்துட்டு ராஜு கிட்ட வந்தான்.
என்ன ஓனர், திரும்ப திரும்ப கேலண்டரையே பாத்துட்டு இருக்கீங்க, அப்புறம் தெருவையும் பாக்குறீங்க. இன்னைக்கு என்னாச்சு ஓனர் உங்களுக்கு? டேய், இன்னைக்கு தேதி என்ன? ரெண்டாம் தேதி ஐயா. இன்னும் நம்ம சாரதா மேடம காணோமே. இந்த மாசத்துக்கு அவங்க மருமகளுக்கு தேவையான ஹேர் ஆயிலையும் ஷாம்புவையும் வாங்கறதுக்கு வந்திருக்கணுமே, இன்னும் வரவே இல்ல. அதனால தான் நான் இந்த கேலண்டரையும் ரோட்டையும் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்துருவாங்க ஓனர். இவ்ளோ டென்ஷன் ஆனா எப்படி? வீட்ல அவங்களுக்கு வேல இருக்கும்ல, அத முடிச்சிட்டு வருவாங்க. என் டென்ஷன் உனக்கு புரியாதுடா.
சாரதா மேடம் அவங்க மருமகளுக்காக வாங்குற மளிகை பொருளுக்கான பணத்த நம்பி தான் இன்னொரு வீட்டுக்காக லோன் கூட வாங்கிருக்கேன். சாரதா மேடம் வர்றதுக்கு ஒரு நாள் லேட்டானாலும் அந்த லோன்காரன் எனக்கு ஃபோன் பண்ணி அதிக வட்டி கேப்பான். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த இன்னொருத்தன் கேள்விப்பட்டு கொறஞ்ச விலைக்கு பொருள் தர்றேன்னு சொன்னா சாரதா மேடம் அங்க போயிடுவாங்க. அப்புறம் நம்ம அவங்கள இழக்க வேண்டி வந்துரும். ஐயோ, வந்துருவாங்க ஓனர். டேய் டேய், கொஞ்சம் நீ சாரதா மேடம் வீடு வரைக்கும் போய் ஒளிஞ்சிருந்து பாரு. அவங்க வந்துட்டு இருக்காங்களா, ஏதாவது பண்றாங்களா? என்ன ஓனர் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? அதெல்லாம் எப்படியும் வந்துருவாங்க. அவங்க எப்பவும் நம்ம கிட்ட தானே வாங்குறாங்க. கண்டிப்பா நம்ம கிட்ட தான் வருவாங்க. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இங்க பாருடா, இந்த மாசம் சம்பளம் உனக்கு வேணும்னா நான் சொல்றத நீ செய். ஐயையோ போறாங்க ஓனர். அவங்க வீட்டுக்குள்ள போகாம தூரத்துலயே நின்னு அவங்க என்ன பண்றாங்கன்னு வேவு பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லி செல்லப்பா கடையில இருந்து வெளிய வந்து சாரதா வீட்டுக்கு வந்தான். கொஞ்ச தூரத்துல நின்னு பார்த்தான். சாரதா என்ன பண்றாங்க நோட்டம் விட்டான். வீட்டு வாசல்ல Anamika நீண்ட கூந்தலைய வச்சுக்கிட்டு சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தத மாமியார் சாரதா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்ன விஷயம் மருமகளுக்கு புரியல, தப்பா எடுத்துக்கிட்டு இருந்திருக்கா. அதனால தான் இப்படி உட்கார்ந்து சோகமா இருக்கா. இப்ப போயி நான் அவள சமாதானப்படுத்தணும். அவள இப்ப சிரிக்க வைக்கணும். புள்ள வர்ற வரைக்கும் இவ இப்படியே சோகமா உட்கார்ந்திருந்தா அவன் மனசு தாங்காது அப்படின்னு சொல்லி Anamika கிட்ட வந்தாங்க. Anamika மாமியார் சாரதாவை பார்த்து மௌனமா இருந்தா. என்ன மருமகளே, என்ன பார்த்தும் எதுவும் பேச மாட்டேங்கிறிய? எதை பத்தி பேசினாலும் மறுபடியும் என்னோட முடி கிட்ட தான் நீங்க வருவீங்க அத்த. அதான் எதை பத்தியும் பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு உங்க முகத்தை பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கேன். நான் செய்யற செலவ பத்தி கொஞ்சம் நீ யோசிச்சு பாத்தேனா இப்படியெல்லாம் பேச மாட்டேமா. அத்த, நான் ஒன்னும் வேணும்னே செலவு பண்ணல இல்லையா? யாருக்குமே கிடைக்காத இந்த நீளமான கூந்தல கடவுள் எனக்கு கொடுத்தான். என்ன செய்யறது சொல்லுங்க? கடவுள் கொடுத்த முடியாமா காப்பாத்திக்கணும் தான், வேற வழி இருக்கா? நீயே யோசிச்சு பாருமா. நீ தினமும் தலை குளிக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு லிட்டர் ஷாம்பு ஆகுதா இல்லையா? ஆகுதுதான் அத்த. நீ யூஸ் பண்ற ஒரு லிட்டர் ஷாம்பு விலை என்னன்னு தெரியும். ஒரு மாசம் முழுக்க கணக்கு போட்டா எவ்ளோ வருது பாரு. எனக்கு நல்லா தெரியும் அத்த. ஒரு ஷாம்புக்கே இவ்ளோ ஆகுதுன்னா அப்புறம் ஆயில் போடுற. அது நான் தினமும் போடுறது இல்லையே, ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை தானே போடுறேன். தினம் போடுறியோ ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை போடுறியோ எப்படியோ ஒண்ணு, தலைக்கு எண்ணெய் வைக்கிறியா இல்லையா? அத வைக்கலன்னா நல்லா இருக்காதே. அதுக்கு எவ்ளோ செலவாகுதுன்னு எண்ணி பாருமா. ஐயோ அத்த, கொஞ்ச நேரம் என்ன தனியா விடுறீங்களா? எனக்கு கொஞ்சம் நிம்மதி வேணும். சரி மருமகளே, நான் மளிகை கடைக்கு போய் இந்த மாசத்துக்கு தேவையான பொருளை வாங்குறேன். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா வீட்டுக்குள்ள போனாங்க. இத கேட்ட செல்லப்பா வேகமா கிளம்புனான். கடைக்கு வந்து விஷயத்த சொன்னான். அத ராஜு கேட்டான். அதுக்குள்ள சாரதாவே மளிகை கடைக்கு வந்துட்டாங்க. அத பார்த்து சந்தோஷப்பட்ட ராஜு,
ஓ வாங்க மேடம் வாங்க, வந்து உட்காருங்க. அடே செல்லப்பா, சாரதா மேடம்க்கு சின்ன கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வா. அதுக்கு பணம் வாங்காதடா.
அப்படின்னு பணிவா சொன்னான். இந்த மரியாதை எனக்காகவா? நான் வாங்கிட்டு போற ஷாம்பு ஹேர் ஆயிலுக்காக தானே? எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம். நான் குடுக்குற மரியாதை உங்களுக்கு தான், நீங்க எடுத்துட்டு போற பொருளுக்கு இல்லையே.
இதுக்கு முன்னாடி கூட மாசம் மாசம் மளிகை பொருள நான் இங்க தான் வந்து வாங்கிட்டு போனேன். அப்பெல்லாம் கூட எனக்கு இந்த மாதிரி மரியாதை ஒன்னும் கிடைச்ச மாதிரி இல்லையே. உட்காருன்னு சொன்னதில்ல, இந்த மாதிரி ஒரு பத்து ரூபா கூல் ட்ரிங்க்ஸ கூட எடுத்து கொடுத்தது இல்லையே.
ஐயோ, அதெல்லாம் இப்ப எதுக்கு மேடம்? நீங்க இன்னிக்கு வருவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தேவையான ஷாம்பு பாட்டிலுங்க, ஹேர் ஆயில் பாட்டிலுங்க எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். பணத்த கட்டுனீங்கன்னா என் கடை பையன் பொருள் எல்லாத்தையும் பத்திரமா வண்டில ஏத்தி நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள பொருள சேர்த்துருவான்.
மருமக சந்தோஷம் பையனுக்கு முக்கியம், பையன் சந்தோஷம் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாவை எண்ணி கொடுத்தாங்க.
மேடம், அடுத்த மாசம் கூட வாங்க மேடம், ஏதாவது டிஸ்கவுண்ட் தரேன்.
இங்க வராம வேற எங்க வரப்போற ராஜு? பையன்கிட்ட பொருளை கொடுத்து அனுப்புங்க. வீட்ல மருமக இருப்பா, நான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க சாரதா. ஷாம்பு ஹேர் ஆயில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செல்லப்பா ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு சாரதாவோட வீட்டுக்கு வேகமா போனான். ஒரு நாள் சாரதா உட்கார்ந்து பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க பிரசாத் வந்தாரு.
ஏம்மா, என்னாச்சு? இவ்ளோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியே?
மருமகளோட நீண்ட கூந்தலுக்கு மாசா மாசம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, மருமகளோட முடி எவ்ளோ நீளம் எவ்ளோ ஸ்ட்ராங்குன்னு நான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். அது எப்படின்னு யோசிக்கிறேன். அது எப்படின்னு ஒரு ஐடியா கொடுங்களேன்
இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான ஐடியாலாம் உனக்கு தான் வரும். எனக்கு அதெல்லாம் வராது. ஆமா, அவ முடிய நீ ஏன் பரிசோதனை பண்ணணும்னு நினைக்கிற? அவ இதெல்லாம் கேட்டா எவ்ளோ கஷ்டப்படுவா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மருமக Anamika அந்த இடத்துக்கு வந்தா. அத்தை உங்ககிட்ட பேசினத நான் கேட்டுட்டேன் மாமா.
அது இல்ல மருமகளே, உன் மாமியார் ஏதோ தமாஷா பேசுனாம்மா.
தமாஷுக்கெல்லாம் இல்ல மருமகளே, நிஜமாதான் சொல்றேன். இப்ப உன்கிட்டயும் சொல்றேன், உன் நீளமான கூந்தல் எவ்ளோ நீளத்துக்கு இருக்கு, எவ்ளோ வலிமையா இருக்குன்னு பார்க்கணும்னு நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். இதுல என்ன இருக்கு அத்த? வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில இருந்த மரத்துக்கிட்ட வந்தா. பின்னாடியே பிரசாதும் சாரதாவும் கூட வந்தாங்க. Anamika அந்த மரத்துக்கு கொஞ்ச தூரத்துல நாற்காலிய போட்டு உக்காந்தா. அத்த, நான் இங்கேயே உக்காந்துருக்கேன். என்னோட நீண்ட முடி அந்த மரம் வரைக்கும் வரும். என் முடிய இழுத்து அந்த மரத்துல கட்டுனதுக்கு அப்புறம் வாஷிங் மிஷின்ல இருக்க துணிய கொண்டு வந்து போடுங்க. அப்போ உங்களுக்கு என்னோட முடி எவ்ளோ நீளங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். எவ்ளோ ஸ்ட்ராங்குங்கிறது கூட உங்களுக்கு தெரிஞ்சிரும். என்ன சொல்றீங்க மாமா?
உன் யோசனை நல்லா தான் இருக்கு. ஆனா ஒண்ணு, முடிய மரத்துல கட்டுனா உனக்கு வலிக்காதாம்மா? இந்த வேலையெல்லாம் வேண்டாம்மா. பையனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கவலைப்படுவான்.
ஒன்னும் ஆகாது மாமா, நான் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன். நீங்களும் எதுவும் சொல்லாதீங்க. அத்த, என்னோட நீண்ட முடிய அந்த மரத்துல கட்டுங்க, துணிய கொண்டு வந்து போடுங்க. சரி மருமகளே அப்படின்னு Anamika பாத்துக்கிட்டு இருக்கும்போதே அவளோட நீண்ட முடிய மரத்துல கொண்டு வந்து கட்டுனாங்க சாரதா. அதுக்கப்புறம் நனைஞ்ச துணியெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க. மருமகளோட நீண்ட முடி பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அவளுக்கு எதுவுமே ஆகல. தினந்தோறும் இப்படி தன்னோட மருமகளோட கூந்தல இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்துறத நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இந்த விதமா தன்னோட மருமக Anamika தன்னோட நீண்ட கூந்தலுக்கு எவ்ளோ செலவு பண்ணாலும் ஒரு பக்கம் கவலை இருந்தாலும், இன்னொரு பக்கம் தன்னோட மருமக முடியால பயனும் இருக்கு, வலிமையாவும் இருக்கு அப்படின்னு நினைச்சு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயும் அவ முடிய பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி எப்பவுமே சாரதா மருமக எவ்ளோ செலவு பண்ணாலும் அத குறைச்சுக்கோ அப்படின்னு சொன்னதும் கிடையாது, பையன்கிட்ட அத குறையா சொன்னதும் கிடையாது.